கன்னி ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கன்னியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 12ல் மறையுது. அதே சமயம் 4 மற்றும் 5உடன் தொடர்பு. வார கடைசிங்கிற அமைப்பில் வரும்போது 6ஆம் இடத்துடன் தொடர்பு. இந்த விஷயங்கள்லாம் கன்னிராசிக்கு இந்த வாரத்தில் என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு டபுள் மைண்டு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். கன்னிராசி நபர்களுக்கு டபுள் மைண்ட் எப்போதுமே இருக்கும். அதில் டபுள் மைண்டில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வெற்றி பெற்று ஜெயிச்சிருவாங்க. அதனால் இன்னொரு மைண்டை தள்ளி வச்சுருவாங்க. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுலேயும் நல்லது நடக்கிற மாதிரி தெரியுது, இதுலேயும் நடக்கிற மாதிரி தெரியுது. இப்போ எதை பிக்கப் பண்ணுறது அப்படிங்கிற இந்த டபுள் மைண்டு கான்செப்ட் அதிகமான வலிமையாயிடும். ஸோ இந்த டபுள் மைண்டு கான்செப்டில் இந்த வார கணக்கில் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் இதை வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம அஸ்ட்ராலஜி ரீதியாக சொல்லணுன்னாக்கா, பெரிய அதிகாரமிக்க விஷயங்களில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்காது. அதிகாரமிக்க கன்னிராசி நபர்களுடைய இந்த வார கணக்கு அதிகார பவர், அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்காது. மாறாக அங்கேருந்து இழப்புகள், நஷ்டம், அலைச்சல், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு அலக்கழிப்பு சம்பவங்கள் நடக்கும். அதே சமயம் உங்கள் கையில், உங்கள் கண்ட்ரோலில், உங்கள் லெவலில், உங்களால் முடியும், உங்களுக்கு கீழே இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே இந்த வார கணக்கு உங்களுக்கு அபாரமான ஒரு வளர்ச்சி, அபாரமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இந்த வார கணக்கு வந்து ஒரு ஏற்றமான நல்ல வாரமாக இருக்கும். அதர்வைஸ் அதிகாரமிக்க இடத்துல இருந்து அதிகாரம் பண்ணக்கூடிய அதிகார லெவல், பகட்டு, பளிச்சு, கௌரவம், மரியாதை, இதையெல்லாம் மீன் பண்ணி செய்யக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சில இழப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதையும் தாண்டி ஒரு சில நபர்களுக்கு கட்டாயமான இழப்புகள் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, இந்த நேரம் பார்த்து இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், மாற்றி தான் ஆகணும், சம் சேஞ்சு பண்ணி தான் ஆகணும். மாற்றங்களை இந்த நேரம் பார்த்து வாழ் நல்லதோ கெட்டதோ வாழ்வோ எப்படியோ அப்படிங்கிற மாதிரி கணக்கில் சில விஷயத்தை மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாராளமாக செலவு செய்து சில விஷயத்த சேஞ்சு பண்ணுற மாதிரி இருக்கும். கட்டாயமான மாற்றம் இந்த நேரத்தில் அதை பண்ணித்தான் ஆகணும். கட்டாய மாற்றத்திற்கு ஒரு சில நபர்களுடைய சூழ்நிலைகள் தள்ளப்படும். அதற்கு கொஞ்சம் இழப்புகள், விரயங்கள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து கால்குலேஷன் வேணும், பட்ஜெட் வேணும், ஐடியா பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இது பீப்புள் விஷயத்துலையும் நீங்கள் பார்த்துக்கலாம். பெரிய இடத்தோட சமாச்சார பீப்புளோட நீங்கள் அதிகமான நெருக்கத்தை காட்டும் பட்சத்தில் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசிச்சு ஏதாச்சும் செய்யணும். இதுதான் கன்னிராசி நபர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பலன். அதர்வைஸு கிட்டத்தட்ட உங்களுக்கு சுக்கிரன் குருவோட தொடர்புலாம் இந்த வாரத்தில் சந்திரன் கிடைக்க, லாபாதிபதிக்கு சுக்கிரன் குருவோட தொடர்புலாம் கிடைக்க வர்றதுனால உங்களுக்கு லாபங்கள் எப்படி இந்த வாரத்தில் இருக்கும். ஒன்று போனாலும் ஒன்று காப்பாற்றுற மாதிரியான ஏதோ ஒரு லாபங்கள் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைச்சிரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக சொல்லலாம்.